Hi friends, வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நாம் தேர்ட் பர்சனில் வஹ வே, அதாவது அவன், அவள், அவர்கள், he, she, they, Hindi simple present டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஹம் அதாவது நாம், நாங்கள், இங்கிலீஷில் we, Hindi simple present டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Tamil to Hindi Express. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹிந்தியில் ஹம் அதாவது நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹம் டாபிக்கு போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில், அதாவது வஹ வே வீடியோவில் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். அந்த ஹோம்ஒர்க்கோட ஆன்சர்ஸ் பார்த்துடலாமா? He eats, வஹ खाता है, वह खाता है. She reads, वह पढ़ती है, वह पढ़ती है. They play, boys, वे खेलते हैं, वे खेलते हैं. They go, girls, वे जाती हैं, वे जाती हैं. இப்போ ஹம் டாபிக்கு போகலாம். ஹம்னா என்ன? ஹம் மீனிங், ஹம்னா இங்கிலீஷில் வி, தமிழில் ஹம்னா நாம் ஆர் நாங்கள். So simple present tense rule for HUM. HUM Hindi simple present டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு அதனோட ஃபார்முலா பார்க்கலாம். ஹம் plus verb root plus தே plus ஹே. ஹம் அதுக்கப்புறம் verb root add பண்ணணும், அதுக்கப்புறம் வேர்போட எண்டிங் தே வரும், அதுக்கப்புறம் ஹெல்பிங் வேர்ப் ஹே வரும். நோட் பண்ணுங்க, ஹம் வந்தா ஹே வரும் ஹெல்பிங் வேர்ப், HAI ஹே வராது, HAIN ஹே வரும். ஸோ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்கே ஒரு சென்டென்ஸ் எக்ஸாம்பிள் எடுத்திருக்கோம். நம்ம காமன் வேர்ப் காத்தே கா யூஸ் பண்ணியிருக்கோம், eat. Okay, so we eat sentence. So நம்ம என்ன பண்ணுறோம்? விக்கு என்ன போடுறோம்? We eat நாம சாப்பிடுகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ இதை ஹிந்தியில் எப்படி எழுதுறது? வி ஹம், ஈட்டோட வேர்ப் ரூட்னா ஹிந்தியில் கா. ஸோ கா ஆட் பண்ணிட்டோம். ஓகே, அப்புறம் ஃபார்முலாவில் என்ன சொல்லியிருந்தோம்? கால என்ன ஆட் பண்ணணும்? தே ஆட் பண்ணணும். ஓகே, வேர்ப் எண்டிங் என்ன ஆட் பண்ணணும்? ஹம் வரும்போது தே ஆட் பண்ணணும். ஸோ காத்தே, அதுக்கப்புறம் ஹெல்பிங் வேர்ப் ஹே, ஹம் காத்தே ஹே. ஸோ இங்கே பிரேக்கப் மாதிரி கொடுத்துருக்கேன். ஹம், ஓகே, we, கா, வேர்ப் ரூட்.
Okay, HUM plus கா verb root plus தே verb ending plus helping verb हैं. So இது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது எக்ஸாம்பிள் 2, செகண்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். We read, நாம படிக்கிறோம். ஓகே, ஸோ வீக்கு ஹம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ரீட், ரீடோட verb root ஹிந்தியில் என்னது? பட். ஸோ பட், பட் போட்டாச்சு இங்கே. அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணோம்? Verb ending என்ன ஆட் பண்ணோம்? ஹம் வந்தா தே. ஓகே, படுத்தே. அதுக்கப்புறம் ஹெல்பிங் verb हैं. ஓகே, ஹம் படுத்தே हैं. இங்கே ஜெண்டர் கன்ஃபியூஷன் கிடையாது. பாய் இருந்தாலும் கேர்ள் இருந்தாலும் தே தான் ஆட் பண்ணும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன சொல்கிறோம்? ஹம் பயன்படுத்தும் போது குழுவில் பெண்கள் மட்டுமே இருந்தாலும் verb மாற்றம் கிடையாது. தே பிளஸ் ஹே தான் வரும். இப்போ கம்பேரிசன் பார்க்கலாமா? இங்க வந்து மே ஜாத்தா ஹூம். ஓகே, மே ஜாத்தா ஹூம், ஐ கோ. ஓகே, ஃபர்ஸ்ட் பர்சன்ல சிங்குலர். ஓகே, நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஐ கோ. ஸோ ஐக்கு மே, அப்புறம் கோ ஓட verb root ஜா, அண்ட் அதில் என்ன ஆட் பண்ணுறோம்? தா. ஓகே, அது எண்ட் எப்படி பண்ணுறது? மே கூட ஹூம் வரும். ஸோ மே ஜாத்தா ஹூம். இங்கே வி கோக்கு என்ன பண்ணுறோம்? விக்கு ஹம், கோ ஜா ப்ளஸ் verb ending தே வரும் அண்ட் ஹெல்பிங் verb ஹே வரும். சரிங்களா? So May is singular form, hmm is plural form. புரியுதுங்களா? ஸோ ப்ராக்டிஸ் செக்ஷனுக்கு வந்தாச்சு. Fill in the blanks. இங்கே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். We play, அதாவது நாம் விளையாடுகிறோம். ஸோ இங்கே இந்த சென்டென்ஸ் ஹம் டேஷ் ஹே, இங்கே verb கொடுத்துருக்கேன். இங்கே இந்த ஏ வராது, பை மிஸ்டேக் டைப் பண்ணிட்டேன். ப்ளீஸ் இக்னோர் it, ignore பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த verb use பண்ணி இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. இப்போ ஆன்சர் பார்க்கலாமா?
ஹம் கேல்தே ஹேன். ஸோ ஹம் வேர்ப் இங்கே கேல்னான்னு சொல்லியிருக்கேன், கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே இந்த நான் எடுத்துட்டா கேல் இருக்குது, அந்த கேல் இங்கே போட்டாச்சு. அதுக்கப்புறம் வேர்ப் எண்டிங் ஹம்க்கு என்ன வரும்னு சொல்லியிருக்கேன் ஃபார்முலாவில், தே வரும். ஸோ கேல் ப்ளஸ் தே ப்ளஸ் ஹெல்பிங் வேர்ப் எப்பவுமே ஹேன் வரும். ஸோ ஹம் கேல்தே ஹேன், we play, ஹம் கேல்தே ஹேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன், we read or study. Read and study ரெண்டுத்துக்குமே ஒரே வேர்ப் தான், பட்னா. ஓகே, ஸோ இந்த சென்டென்ஸ் ஹம் டேஷ் ஹேன் இந்த வேர்ப் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்க பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாமா? ஹம் படுத்தே ஹேன். ஹம் ப்ளஸ் வேர்ப் போடணும். ஸோ நான் எடுத்துட்டா பட் வரும். ஸோ ரீட் ஆர் ஸ்டடியோட verb root பட் ப்ளஸ் verb ending என்ன போடணும், ஹம் வந்தா தே போடணும், படுத்தே. அண்ட் ஹெல்பிங் வேர்ப் ஆல்வேஸ் ஹேன், ஹம் படுத்தே ஹேன். ஈஸியாக இருக்கு இல்லையா? ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஹோம்ஒர்க் 3 சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். முதலாவது இங்கே கானா வேர்ப் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது கானானா டு ஈட். ரெண்டாவது ஜானா, ஜானானா டு கோ. மூணாவது லிக்னா, லிக்னானா டு ரைட். ஸோ இந்த வேர்ப்ஸ் யூஸ் பண்ணி இந்த சென்டென்சஸை கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் நான் இதனோட ஆன்சர் சொல்வேன், சரிங்களா? ஓகே, ஸோ ஹம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் complete revision, quick comparison of all persons, simple present tense. Next வீடியோவில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எல்லா பர்சன்ஸை குவிக்காக கம்பேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஹிந்தி ஈஸியாக கற்றுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.